ஹலோ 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 ஃப்ரெண்ட்ஸ், நில்லுங்க நில்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது இல்லையா? பார்த்துருக்க மாட்டேங்க. நான் I will give you guarantee. Ah Push சேனலை உங்களை அன்போட இந்த நல்ல சூப்பர் வீடியோ உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டு சிந்தனை பண்ணிவிட்டு கிளம்புங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு உங்கள் வாழ்க்கையில் வந்தால் வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். ம் நூற்றில் ஒரு அஞ்சு பேர் இந்த மாதிரி இருப்பாங்களா? இருப்பாங்கன்னு நம்புவோம். வீடியோ பாருங்கள், ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.
எனக்கு வரப்போற புருஷன் பெரிய குபேரனாவோ கொப்பேரட்டியாவோ இருக்கணும்னு நான் ஆசைப்படல. புருஷனுங்க வருமானத்துல தான் பொண்டாட்டிங்க தன்மானம் இருக்கு. வரவன் கூலிக்காரனா இருந்தா ஐம்பது ரூபா கொடுத்தாலும் போதும், கட்டியா குடிக்கிறத கரைச்சு குடிச்சு வாழ்ந்துருவேன். நீங்க உங்க மனசுல பட்டதை எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன்.
சூப்பர்மா சூப்பர்மா நீ ரிப்பீட்.
முடிவை நீங்க தான் எடுக்கணும். எனக்கு வரப்போற புருஷன் பெரிய குபேரனாவோ கொப்பேரட்டியாவோ இருக்கணும்னு நான் ஆசைப்படல.
ம் அந்த மாதிரி தானேம்மா இப்போ இந்த ஜென்ரேஷன் பொண்ணுங்கள்லாம் ஆசைப்படுறாங்க. நீங்கள் பழைய ஜென்ரேஷன், எங்கள் ஜென்ரேஷன் பொண்ணாக இருக்குங்க திங்கிங்கில். ம்
புருஷனுங்க வருமானத்துல தான் பொண்டாட்டிங்க தன்மானம் இருக்கு. வரவன் கூலிக்காரனா இருந்தா ஐம்பது ரூபா கொடுத்தாலும் போதும்,
ஐயோ, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நல்ல ஃபில்டர் காஃபி கூட வராதேம்மா.
கட்டியா குடிக்கிறத கரைச்சு குடிச்சு வாழ்ந்துருவேன். நீங்க உங்க
ஆமாம் ஆமாம், அவங்க அவங்க மனசில் இருக்கிறத அவங்க சொல்லி தானே ஆகணும். You are perfectly right madam.
மனசுல பட்டதை எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன். முடிவை நீங்க தான் எடுக்கணும்.
நல்லதெல்லாம் திருப்பி திருப்பி பத்து வாட்டி சொல்லலாம், ஆயிரம் வாட்டி கூட சொல்லலாம். அதே மாதிரி நல்ல விஷயங்களை ரிப்பீட் பண்ணலாமே. ம் என்ன சொல்கிறீங்க? பாருங்கள் அகெயின்.
எனக்கு வரப்போற புருஷன் பெரிய குபேரனாவோ கொப்பேரட்டியாவோ இருக்கணும்னு நான் ஆசைப்படல. புருஷனுங்க வருமானத்துல தான் பொண்டாட்டிங்க தன்மானம் இருக்கு. வரவன் கூலிக்காரனா இருந்தா ஐம்பது ரூபா கொடுத்தாலும் போதும், கட்டியா குடிக்கிறத கரைச்சு குடிச்சு வாழ்ந்துருவேன். நீங்க உங்க மனசுல பட்டதை எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன். முடிவை நீங்க தான் எடுக்கணும்.
ஆமாம்மா, ஆமாம், கரெக்டு. சரி, நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு அஞ்சு பொண்ணுங்களை பேசி பாருங்களேன். இந்த கால பொண்ணுங்க அவங்க உங்கள் திங்கிங்குக்கு உங்கள் ஐடியாலஜிக்கு கொண்டு வந்துட்டுங்கன்னா இந்த உலகம், இந்த சொசைட்டி எவ்வளோ நல்லா இருக்கும். ஆ அப்படியா? ஓகே, நம்புவோம்.
நம்புவோம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தாய்மார்களே, தங்கைமார்களே, பாருங்க மேடம், இந்த பொண்ணு சொல்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு உண்மை புரியும். ம் இல்லையா? மறக்காமல் like, share and subscribe. Push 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 push. Thank you. God bless you all. இப்போ தான் பூரி போயிட்டு வந்தேன். பூரி ஜெகநாத் மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படின்னு எல்லாரும் நம்புகிறாங்க, நானும் நம்புகிறேன். ஸோ அவரோட லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் நிறையா உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். All my subscribers will have the blessings of Puri Jagannath. Thank you. Please subscribe.